நீங்க எல்லாம் என்னப்பா பொங்கலுக்கு படம் ரிலீஸ் பண்றீங்க? எங்க அண்ணாமலை அவர்கள் வரிசையா ரிலீஸ் பண்றாரு பாருங்க, இதுதான் வேற லெவல் படம். இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் அண்ணாமலை அவர்கள் வந்து dmk files part three வந்து ரிலீஸ் பண்ணிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் வந்து D M K files part one part two வந்து ரிலீஸ் பண்ணாரு. இதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு D M K files part three video வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட பொருளாளராக இருக்கிற டி ஆர் பாலு அவர்களும் அதே மாதிரி தமிழக உளவுத்துறை முன்னாள் அதிகாரியான ஜாஃபர் செட் அவர்களும் வந்து பேசுற ஆடியோ வந்து இதுல வந்து இருந்துச்சு. அப்பவே அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து ஒரு பாட்டு தான், இது மாதிரி எங்க கிட்ட நிறைய ஆடியோஸ் வந்து இருக்கு, இதை வந்து நான் கூடிய சீக்கிரத்துல வந்து ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்பவே அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இப்ப இதை தொடர்ந்து என்ன இருக்குன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இன்னொரு ஆடியோ ஒண்ணு ரிலீஸ் பண்ணிருக்காரு. இதுல வந்து டி ஆர் பாலு அவர்களும் ஜாஃப்ரா செட் அவர்களும் வந்து பேசுற மாதிரி இந்த ஆடியோல வந்து இருக்கு. இதுல வந்து டி ஆர் பாலு அவர்கள் என்ன மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காருன்னா, அந்த டூ ஜி ஸ்கேம் வழக்குல வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணை நடத்தினாங்க பாத்தீங்களா, அது சம்பந்தமா ஜாஃப்ரா செட் அவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காரு. ஒண்ணும் இல்ல, ரெண்டு பேரும் பென்ஸ் கார்ல வந்து இறங்கி வந்தாங்க, இப்ப எந்த பிரச்சனையும் இல்ல, இஷ்யூ எதுவுமே இல்ல, இது ஒரு நல்ல செய்தி தான், இதே மாதிரி நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு போனா பரவாயில்ல, அவங்க கேள்வி கேட்பாங்க, நம்ம பதில் சொன்னா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டி ஆர் பாலு அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இப்ப இதை பத்தி தான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாத்தீங்களா டூ ஜி ஸ்கேம் வழக்குல வந்து திமுக சிபிஐ விசாரணை எப்படி வந்து கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, இது மாதிரி இன்னும் நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து இருக்கு, இதை நாங்க ஒன்னொன்னா வந்து ரிலீஸ் பண்ணுவோம், மொத்தம் வந்து பதினோரு பாட்டு வந்து இருக்கு, இப்ப ரெண்டு பாட்டை தான் நாங்க வந்து ரிலீஸ் பண்ணிருக்கோம், இதே மாதிரி ஒன்பது பாட்டு வந்து வரிசையா வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுதாங்க தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பு வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த டூ ஜி வழக்குக்கான விசாரணை வந்து டெல்லி ஹைகோர்ட்ல ரொம்ப தீவிரமா வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த வழக்குக்கான விசாரணை வந்து டே டு டே பேசிஸ்ல வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு தீவிரமா என்கொயரி வந்து போய்கிட்டு இருக்கனால எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட இந்த வழக்குக்கான தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல இந்த டூ ஜி ஸ்கேம் சம்பந்தமா ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கிறது தான் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா இந்த டூ ஜி ஸ்கேம் வந்து திமுகவுக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுச்சுன்னு நமக்கு வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுகனால ஒரு எதிர்கட்சியா கூட வந்து ஆக முடியல. அந்த அளவுக்கு வந்து இதனால ரொம்ப கெட்ட பேராய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆட்சியை பிடிக்க முடியாம வந்து போச்சு. இப்பதான் வந்து அதுல இருந்து மீண்டு ஆராசா அவர்கள்லாம் வந்து என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா நாங்க வந்து நாங்க தப்பு பண்ணல, இப்ப நாங்க வந்து மீண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவரோட ஆடியோவெல்லாம் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வெளியிடுறதுதான் இப்ப மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, சரியான ஆள் தான்ப்பா அண்ணாமலை, கரெக்டான ஆயுதத்தை வந்து கையில எடுத்திருக்காரு, இன்னும் எலெக்ஷனுக்கு கொஞ்சம் மாசம் தான் வந்திருக்கு, இப்படி இருக்க சமயத்துல கரெக்டா டூ ஜி வழக்க வந்து கையில எடுத்து இதுக்கான ஆடியோ வந்து இப்பயே ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் வேற ஒன்பது கிளிப்பிங் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு, இன்னும் என்னெல்லாம் வந்து பண்ண போறாரோ, இதனால வந்து பாத்தீங்கன்னா திமுக என்னெல்லாம் பாடுபட போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.